Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam செய்திகள். பதினாறு வயது மாணவியை கடத்திய பதினேழு வயது இளைஞன் காத்தான்குடி போலீசாரால் கைது. பதினாலு வயது மாணவியை கடத்திச் சென்ற குற்றச்சாட்டின் பேரில் பதினேழு வயது இளைஞர் ஒருவரை காத்தான்குடி போலீசார் இன்று காலை கைது செய்துள்ளனர். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆரையம்பதி கிராங்குளத்தைச் சேர்ந்த மேற்படி மாணவியை காதலன் என்ற பெயரில் கடத்திச் சென்ற திருகோணமலை குற்றவெளியைச் சேர்ந்த பதினேழு வயது இளைஞன் கடத்திச் சென்று கொழும்பில் சில நாட்கள் தங்கியிருந்த பின் மீண்டும் நேற்று சொந்த இடம் திரும்பி வீட்டில் தங்கியிருப்பதாக கிடைக்கப்பெற்ற தகவலொன்றின் அடிப்படையில் காத்தான்குடி போலீசார் குறித்த இளைஞரை கைது செய்துள்ளனர். கடந்த ஒன்பதாம் திகதி குற்றவெளியிலிருந்து மன்னிக்கவும் குற்றவெளியிலிருந்து கிரான்குளத்துக்கு வருகை தந்த மேற்படி காதலன் குறித்த மாணவியை கொழும்புக்கு அழைத்துச் சென்றுள்ளார். கொழும்பிலிருந்து மீண்டும் நேற்று ஊர் திரும்பிய நிலையில் கிடைக்கப்பெற்ற தகவலொன்றின் அடிப்படையில் குறித்த இளைஞர் காத்தான்குடி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இளைஞர் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர். குறித்த மாணவி மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் வைத்திய பரிசோதனைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது வாரவலம் செய்திகள். வாரவலம் செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.